வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம Baby in Yellow chapter 2 the white rabbit தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஒயிட் ரேபிட் எஸ்கேப் பண்ணியிருக்கோம், ஆனால் அது ஓல்டு வெர்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா புது அப்டேட்டு. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து Baby in Yellow white rabbit escape தான் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக்கை தட்டி விட்டு பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம் ஐடி லிங்க் இருக்குது, டிஸ்கார்ட் சர்வரோட லிங்க்கும் இருக்குது. மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க, டிஸ்கார்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கேம் பிளேக்குள்ளே போயிடலாம். ஆஹா, அப்பார்ட்மெண்ட் என்ன?
கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே.
சரி வாங்க நண்பர்களே, கதவை திறந்துட்டு போவோம். Open the door. என்ன உள்ள யாருமே இல்லை. ஆஹா, என்ன வீடு இவ்வளோ அலங்கோலமாக இருக்கு.
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க, அது போக 30 அடியில 30 வருஷமா பெரிய பாம்பு இருக்கின்றானுங்க.
பைத்தியக்காரங்க, பயந்தா குளிங்க.
ஓகே நண்பர்களே, குழந்தை அது ரூமில் அமைதியாக தூங்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன், போய் பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, இதுதான் குழந்தையோட ரூமுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க திறந்து பார்க்கலாமா? சரி வாங்க. ஐயோ, என்ன இந்த இடமே எப்படி இருக்கே? ஐயோ, என்ன முயல் பொம்மைலாம் ஓடுது. டே எங்கடா ஓடுற? டே நில்றா டே. என்ன அவன் பாட்டுக்கு ஓடுறான்? ஐயோ, இந்த பயலா மோசமான ஆளாச்சே. ஏன் முயல் குட்டி ஓடாத நில்லு, நானும் வரேன். எங்கெங்க போகுது அந்த முயல் குட்டி? அதை ஃபாலோ பண்ணி போவோம். எங்கெங்க போகுதே? ஐயோ, வாசலுக்கு போயிட்டே. ஏ இரு முயல் குட்டி, இவ்வளோ ஸ்பீடாக ஓடாத, இரி வரேன், என்னால் ஓட முடியல. ஆஹா, மூச்சு வாங்குதே. எங்கே போச்சுன்னு தெரியலையே. ஆ, இங்கே இருக்கு நண்பர்களே. லிஃப்ட் வழியாக போக சொல்லுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம லிஃப்ட் வழியாக போயிடலாம். இந்த இருக்கு பாருங்க முயல் குட்டி. ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா லிஃப்ட் வழியாக போயிட்டுருக்கோம். ஓகே, லிஃப்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. நம்ம கூட அந்த முயல் குட்டியும் இருக்குது. என்னடா சத்தம் இது? என்னடா ஆச்சு லிஃப்ட்டுக்கு? டே டே என்னடா ஆகுது? ஐயோ காப்பாற்றுங்க. ஆஹா, லிஃப்ட்டுக்கு என்னமோ ஆயிடுச்சு போலயே. ஐயோ, லிஃப்ட் மோசமாக குலுங்குதுங்க. ஐயோ காப்பாத்துங்க. இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா? எண்டு வந்துருச்சு. ஓகே நண்பர்களே, வாங்க நம்ம லிஃப்ட்டை திறக்கலாம். ஓகே, லிஃப்ட்டை திறந்தாச்சு. என்னங்க முயல் குட்டி என்னமோ சொல்லுதே. ஐயோ, என்னங்க ஓடுதே? டேய் முயல் குட்டி நில்றா, நானும் வரேன். என்னங்க அது பாட்டுக்கு ஓடிடுச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம அந்த முயல் குட்டியை ஃபாலோ பண்ணி போகலாம். அது எந்த சைடாக போணுச்சுன்னு வேற தெரியலையே. என்ன லெஃப்ட்டு ரைட்டுன்னு ரெண்டு வழி பிரியுது, எங்கே இருக்குன்னு தெரியலையே. ஆ, இங்கே இருக்கு. ஏ முயல் குட்டி, ஏ அம்மா, யார் அந்த கதவு பூட்டது? டேய்
வந்துட்டாயா வந்துட்டாயா.
நண்பர்களே, அந்த குட்டி சாத்தான் வந்துட்டான். அவன்கிட்ட இருந்த சாவி நம்ம எப்படியாவது பிடுங்கணும். டேய் மரியாதை அந்த சாவியை கூடா. எங்கடா தப்பிச்சு ஓடுனான்? டே எங்கடா போனான்?
ஆஹா, ஆளை காணுமே. டேய் இங்கே இருக்கியா? டேய் சாவியை குர்றா. எங்கடா போனா? மறுபடியும் மறுபடியும் மாயமாக போயிடுறானே. டேய் இருறா, டே சாவியை குர்றா. அட போயிடுறேன்டா. அட பாவி, டேய் சாவியை கொடுத்துட்றா. டேய் என்னை கோவப்பட வைக்காத, உன்னை எப்படி பிடிக்கிறதுன்னு எனக்கு தெரியும். இருங்க நண்பர்களே, இவனுக்கு என்னன்னா மியூசிக்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் போல். அதனால் நம்ம மியூசிக் வாசிச்சு அவனை நம்ம வலையில் சிக்க வச்சு அந்த சாவியை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துடலாம். ஸோ மியூசிக் வாசிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பியானோட மியூசிக் பேப்பர் தேவை. ஸோ அந்த மியூசிக் பேப்பரை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி 3 பேப்பர் கண்டுபிடிக்கணும். அது இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். சரி ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 பேப்பர் கண்டுபிடிச்சி வச்சாச்சு. இங்கே ஒரு பேப்பர் இருக்குது, வாங்க எடுத்துடலாம். ஓகே, இதையும் எடுத்துட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அங்கே போயிட்டு இதை இங்கே வச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பியானோவை வாசிக்க போகிறோம். டேய் நான்லாம் இளையராஜாக்கே டஃப்பு கொடுப்பேன்டா. நண்பர்களே, நம்ம வாசிச்சோன்னா வந்து இங்கே உட்காந்துருக்கான் பாருங்க. இப்போ அவன் என் வலையில மாசமாக சிக்கிக்கிட்டான். இந்தா வாங்கிக்க, ஏ பதிக்கே. ஆய் மாட்டிக்கினியா? சாவியை மரியாதை கொடுத்துட்றான். என்னங்க மறுபடியும் மறைஞ்சு போயிட்டான். நண்பர்களே, இங்கே ஏதோ சீக்ரெட் சுவிட்ச் இருக்கு. இங்கே ஒரு வழி ஓப்பன் ஆயிருக்கு நண்பர்களே. வாங்க இந்த வழியாக போய் பார்க்கலாம். இங்கே ஏதாவது நம்மளுக்கு உருப்படியான பொருள் கிடைக்குதா அப்படின்றத ஒன்று பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஓகே, இந்த சீனாக வந்தாச்சு. இங்கே என்ன இருக்குது? என்ன சுற்றியெல்லாம் இருக்குது. இந்த சுத்தியல் வச்சு என்ன பண்ணுறது? ஓ, இங்கே பலகைக்கு உடைக்கிறதுக்கு தான் இங்கேயும் சுத்தியல் வச்சுருக்காங்களா? ரைட்டு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த சுத்தியெல்லாம் வச்சு இந்த பலகையெல்லாம் உடைக்கலாம். பதிக்கு ஆ பதிக்கு ஆ பதிக்கு பதிக்கு பதிக்கு. டே சீக்கிரம் உடடா, டே லேட் ஆகுதுடா, டக்கு டக்குன்னு உடைக்கணுங்க. ஆ போடு போடே போடே. ஏ பதிக்கே ஏ பதிக்கே ஏ டப்பு ஏ டப்பு. அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம இந்த பாதையை ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சீடி இருக்குது. அந்த சீடி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் ப்ளே பண்ணோம்னா அவன் நம்ம வலையில் வசமாக சிக்கிப்பான். ஸோ அவனை நம்ம பிடிக்கிறதுக்கு தான் இந்த மியூசிக்கு. இப்போ இந்த மியூசிக் சீடி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் ப்ளே பண்ணலாம். ஓகே வாங்க போகலாம். ஏம்மா என்னடா இது, இதெல்லாம் வச்சு என்ன பயமுறுத்துன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நான் எவ்வளோ பெரிய ப்ரோ பிளேயர் தெரியும்ல. இந்த கேம் நான் ஏற்கனவே முடிச்சிட்டேன். பட் இது வந்து புது அப்டேட்டு, அதனால தான் மறுபடியும் ப்ளே பண்ணுறேன். ஓகே, இந்த இருக்கான் பாருங்க. எப்படி சாவி ஆட்டே போட்டோம்ல.
ஏன் அழுகுற? உங்க அம்மாவுக்கு ஒண்ணும் ஆகாதடா.
ஓகேங்க, நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு. வாங்க சாவி எடுத்துகிட்டு நம்ம போய் இந்த டோர் ஓப்பன் பண்ணலாம். ஓகே, டோர் ஓப்பன் பண்ணியாச்சு நண்பர்களே. எக்ஸிட் கிடச்சிருச்சு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு. இந்த லிஃப்ட் வழியாக தான் நம்ம தப்பிக்க போகிறோம். எஸ், ஏங்க கரண்ட் இல்லைங்க, இப்போ எப்படி லிஃப்ட் ஒர்க் ஆகும்? நண்பர்களே, அந்த ரேபிட்டோட ஃபுட் பிரிண்ட்ஸ் இருக்குது, அதாவது கால் தடயம் இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேபிட்டை ஃபாலோ பண்ணி போகலாம். ஓகே, இங்கே ஒரு டோர் இருக்குது. இங்கே தான் அந்த இது இருக்குது, காலடி தடம். ஓகே, இந்த இருக்குது. ஆனால் பேபியும் இங்கே தான் இருக்கான். டேய் மொட்டை பாசு, என்ன திரும்புறதை பார்த்தாலே சரியில்லை.
அட நாரோ பையில எப்படி வந்து பயமுறுத்திட்டான் பாருங்க, அலறிட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வந்து லிஃப்ட்டுக்கு பவர் வர வைக்கிறதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபியூஸ் வைக்கணும். ஸோ இந்த எலக்ட்ரிசிட்டி ரூம்குள்ளே போய் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபியூஸ் கனெக்ட் பண்ணணும். ஓகே, இங்கே தான் இருக்குது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூமு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா 2 ஃபியூஸ் வைக்க சொல்கிறாங்க. இங்கே வந்து ப்ளூ ஃபியூஸு, அங்கே வந்து pink colour fuse. So okay நண்பர்களே, இப்போ நம்ம வந்து ப்ளூ ஃபியூஸையும் பிங்க் கலர் ஃபியூஸையும் வைக்கணும். முதல்ல ப்ளூ ஃபியூஸ் இங்கேயே கிடச்சிட்டு, ஸோ ப்ளூ ஃபியூஸ் இங்கே வந்து வச்சிடலாம். ஓகே, இன்னொரு ஃபியூஸ் எங்கே இருக்குது? எங்கெங்க இருக்குது? ஆஹா, இங்கெல்லாம் இல்லையே. என்னங்க ஏதோ கோடு போட்டிருக்கு, 43 43 மட்டும் போட்டிருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அலைஞ்சிருக்கு. ஓகே, இங்கே என்னமோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க. ஓ, இதுக்கு தான் அந்த கோடா? ஆனால் 4 கோடு தேவை, நம்ம ரெண்டு கோடு தான் பார்த்தோம். 43 ஓகே, போட்டு வச்சிட்டேன். சரி ஓகே, இருங்க நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, எங்கே இருக்குது பாருங்கள் அந்த இன்னொரு ஃபியூஸு. அது வந்து பார்த்திங்கன்னா C2ன்னு நினைக்கிறேன். C2 என்னங்க வரல? ஓ, காயின் போடணுமா? காயின் எங்கேருந்து நான் கண்டுபிடிப்பேன்? என்னது, ராஜா பீஸெல்லாம் இருக்குது, செஸ்ஸு பீஸெல்லாம் இருக்குங்க. ஓகே, காயின் நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ நம்ம காயினை போட்டு நம்ம ஃபியூஸை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துடலாம். ஆ, ஃபியூஸ் வந்துச்சு. ஓகே, இன்னொன்று எதுக்கோ எடுத்து வச்சுக்கலாமா? ஏதோ சேஃப்டிக்கு இன்னொன்று எடுத்து வச்சுப்போம். வாங்க நண்பர்களே, இன்னொன்று எடுத்து வச்சுக்கலாம். C2. Okay, C2 போட்டு இன்னொரு ஃபியூஸையும் வர வச்சாச்சு. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 ஃபியூஸ் இருக்கா? இப்போ என்ன இந்த லாக்கருக்குள்ளே என்ன இருக்கும்? என்னமோ போட்டிருக்கு, கொஷின் மார்க்லாம் போட்டிருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க. 17 கிடச்சிருச்சு. இந்த லாக்கரோட கோர் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருச்சு. ஓகே, 17 1 போடே, அப்புறம் 7. ஓகேங்க, லாக் ஓப்பன் ஆகிட்டு இப்போ இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இன்னும் ஒன்றுமே இல்லை.
ஒண்ணுமே தெரியலையே.
ஓகே நண்பர்களே, அதுக்குள்ளே ஒன்றும் இல்லை. சரி, நம்ம ஃபியூஸை போய் வச்சிடலாம் வாங்க. ஓகே, இந்த ஃபியூஸ் எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே வச்சிடலாம். ஓகே, வச்சாச்சு. ஏய் குழந்தை பையா, இங்கே என்னடா பண்ணுற? என்னடா வெடிச்சிருச்சு? ஐயோ, ஃபியூஸை பிடுங்கிக்கிச்சிங்க. ஆஹா, இந்த பையன் செஞ்சு விட்ட வேலை தானா? உன்னை என்ன பண்ணுறேன்னு பாடுறா. இந்த பாதாள கிணறுக்குள்ளே போயிரு, அப்பாலே போ சாத்தானே. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம மறுபடியும் அந்த ப்ளூ ஃபியூஸ் எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். ஓகே, வச்சாச்சு. இப்போ வந்து இந்த லிவரை பிடிச்சி இழுத்தோன்னா வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிசிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரீஸ்டோர் ஆயிருச்சு. இப்போ நம்ம லிஃப்ட்டை வச்சு தப்பிச்சிடலாம் வாங்க. ஏ, என்னடா இங்கே உட்காந்துருக்கான்? ஐயோ, இடமே மாறிடுச்சுங்க. ஆஹா, சம்பவம் ஆரம்பிச்சிருச்சே.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஓகே நண்பர்களே, கரண்ட் வந்துருச்சு. வாங்க லிஃப்ட்ல போகலாம். ஏ பதிக்கு நண்பர்களே, நம்ம லிஃப்ட்ல தப்பிக்க போறோம். என்னது 21வது மாடியா? ஐயோ.
சைத்தான் சைக்கிள்ல வருது.
ஆஹா, இவன் நடைய பார்த்தாலே பயமாக இருக்கேன். ஐயோ, மான்ஸ்டராக மாறிட்டான் நண்பர்களே. வாங்க தப்பிச்சு ஓடிடலாம். நண்பர்களே, அந்த ஒயிட் ராபிட் முன்னாடி ஓடுது. ஐயோ, என்ன டோரை க்ளோஸ் பண்ணிட்டு ஓடிட்டு. வாங்க நண்பர்களே, அந்த கீயை வச்சு இந்த டோரை ஓப்பன் பண்ணலாம். நண்பர்களே, அந்த ஒயிட் ராபிட் நம்ம முதுகில் குத்துது நண்பர்களே. டோரை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு போயிட்டு பாருங்க. இப்போ இதுக்கு நான் சாவி கண்டுபிடிச்சி ஓப்பன் பண்ணணுமே. எந்த சாவிடாடே சொல்லுங்கடா. இந்த சாவியாக தான் இருக்கணும். ஆ, இதான். Open the door. இன்னொரு சாவி, இன்னொரு சாவி, இன்னும் ட்ரையாங்கிள் முக்கோணம், முக்கோணம், எல்லோ கலர் முக்கோணம் சாவி. ஆ, இந்த இருக்கே. வாங்க நண்பர்களே, இது திறந்து ஓப்பன் பண்ணிடலாம். அப்பாடா, ஐயோ வரனே. அப்பா, ஜஸ்ட்டு மிஸ்ஸு, தப்பிச்சேன். இப்போ நம்ம ஓடுவோம் வாங்க. எங்கெங்க போச்சு அந்த ஒயிட் ராபிட்டு? அந்த நிற்கிது பாருங்க. ஏய் நில்லு, என்னை விட்டுட்டு ஓடாத நண்பர்களே. நம்மளை விட்டு ஓடுது பாருங்க நண்பர்களே. முதுகில் குத்துதுங்க, முதுகில் குத்துது. அப்பாடா வந்தாச்சு. ஷப்பா, எப்படியும் அவங்கிட்ட தப்பிச்சு வந்தாச்சு. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட தப்பிக்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம வந்தாச்சு. இது அதில் நண்பர்களே, அந்த குழந்தையோட அப்பார்ட்மெண்ட்டுக்கே நம்ம வந்துட்டோம். இங்கே தான் இருக்க அந்த குழந்தை பையன். ஐயோ ஐயோ, மீண்டும் மீண்டுமா மறுபடியும் இந்த இடத்துக்கே வந்துட்டேனே. என்னங்க அவன் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். டர்க்கு டக்கு டர்க்கு டக்கு டர்க்கு டக்கு டர்க்கு டர்க்கு. நண்பர்களே, க்யூட்டாக சிரிக்கிறான் நண்பர்களே. ஓகே, இவனை கொஞ்ச நேரம் போதும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு வச்சிங்கன்னா, இந்த இடத்துலேருந்து முதல்ல தப்பிக்கணும். அதுக்கான பிளானை போடுவோம். ஓகே, இந்த பிங்க்கு சாவி எங்கே உபயோகப்படுதுன்னு பார்க்கலாம். என்னங்க வீடே தலைகீழ இருக்குது. இங்கே இருக்கிறதெல்லாம் அங்கே இருக்குது, அங்கே இருக்கிறதெல்லாம் இங்கே இருக்குது. சரி ஓகே, இப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். என்ன லிஃப்ட் இருக்குது. இந்த லிஃப்ட்டில் போனால் என்னமாவது ஆகுமோ? சரி வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இந்த லிஃப்ட் வழியாக போகலாம். ஓகே, பட்டன் அமுத்தியாச்சு. ஓகே, லிஃப்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா போகுது. என்னடா கரண்ட் போதா மறுபடியும்? என்னாச்சுன்னு தெரியலையே. லிஃப்ட் வேறு ஆடுது. என்னங்க இந்த இடமே மாறிட்டு? ஐயோ ஐயோ, மறுபடியும் இந்த குட்டி சாத்தானா மாறிட்டானா? ஆஹா, என்னங்க இந்த சாவியும் உடஞ்சிட்டு. இப்போ என்னங்க பண்ணுறது? மறுபடியும் மேலே போய் பார்க்கலாம். ஸோ ஓகே, இந்த டோரும் ஓப்பன் ஆகலை, இந்த கீ இல்லை. ஓகே, இங்கே டோர் ஓப்பன் ஆயிருக்கு. ஓகே நண்பர்களே, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீ கிடச்சிருச்சு. ஸோ ஓகே, இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணலாம். ஸோ இங்கே என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஏ அப்பா, இவனடா, சீ பயந்துட்டாங்க. ஓகே, இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாவி கேட்டிருக்காங்க. பட் அந்த சாவி வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் நம்ம லிஃப்ட்டில் போனால் மறுபடியும் அந்த சாவி சரியாகி நம்ம இந்த வழியாக தப்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, அதான் நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம லிஃப்ட்டில் போயிட்டுருக்கோம். ஓகே, அதே மாதிரி மறுபடியும் லைட்டு விட்டு விட்டு எரியுது. ஓகே, இப்போ என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். ஓகேங்க, மறுபடியும் இடம் நார்மல் ஆகிட்டு. ஓகே, இப்போ அந்த சாவி வந்து பார்த்திங்கன்னா சரியாயிட்டு. இப்போ அந்த டோர் ஓப்பனில் இருக்கா? ஓப்பனில் இருக்குது. ஸோ ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து நம்மளோட ஐக்கியூ யூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த டோர் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா வந்து அங்கே இருக்குது பாருங்கள், அதுதான் எக்ஸிட்டுன்னு நினைக்கிறேன். எக்ஸிட் மாதிரி சிம்பிள்லாம் போட்டிருக்கு. சரி வாங்க, நம்ம வந்து பார்த்திங்கன்னா போகலாம். ஓகே, என்னடா என்னங்க எக்ஸிட்டு என்னங்க க்ரீன் கலரில் அந்த லைட்டு போயிருச்சு. ஒருவேளை இது எக்ஸிட் இல்லையா? என்னடா கதவுக்குள்ளே கதவு இருக்குது. ஓகே வாங்க போய் பார்க்கலாம். இதோ இருக்காங்க பேபி. இங்கேயும் அவன் இழிச்சிக்கிட்டு தான் இருக்கான். சரி ஓகே, அவனை விட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா போகலாம். ஓகே, ஏன்டா என்னங்க இவன் ராக்கெட் மாதிரி பறந்து வரான்? மனித ராக்கெட்டா? ஏ ஏ ஏய் என்னடா ஆனாவனா புஸ்கு புஸ்குன்னு பறந்து வரான். இனிமேல் வரமாட்டான்னு நினைக்கிறேன். ஐயோ மறுபடியும் வராங்க. சந்திராயன் 4 விட ஃபாஸ்ட்டாக இருக்காங்க இவன். ஓகே நண்பர்களே, இனிமேல் வரமாட்டேன்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். எப்போ என்னடா அவன் மூஞ்சில் இருந்து விழுவுறான். டேய் ரொம்ப ஓவராக போகிறடா நீ, எல்லாம் மீறி போகிறீங்கடா. மறுபடியும் வந்து விழுவுறாங்க, மறுபடியும் வந்து விழுவுறாங்க. யாருங்க இவன்? சரி வாங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா போகலாம். ஓகேங்க, இப்போ வந்து இந்த டோர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே டோருக்குள்ளே ஒரு டோர் இருக்குது. சரி இந்த டோரில் என்ன இருக்குது? டிவி இருக்குது. ஏ என்னங்க பார்த்தா கண்ணு மங்களாகுதே. ஓ அப்போ டிவியை பார்க்கக்கூடாதா? ஓகே அப்போ டிவியை பார்க்காம போவோம். ஐயோ என்னென்னமோ காட்டுறாங்களே டிவியில். டே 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 சும்மா இருங்கடா டே, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? ஓகே இந்த டோர் ஓப்பன் பண்ணி போகலாம். ஐயோ அழுகுறாங்க, ஒப்பாரி வைக்கிறாங்க இந்த குழந்தை. அப்பாடா வந்துட்டாங்க, இனிமேல் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம். இல்லை இல்லை இல்லைன்னு நினைக்கிறேன். டேய் என்னடா டிவி காற்றுலலாம் பறக்குது? டேய் கிராவிட்டி எங்கடா? என்னடா டேய் என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க? நியூட்டன் தலையில் மட்டும் ஆப்பிள் விழுலன்னு நினச்சிங்களேன், இப்படி தான் நடந்திருக்கும். கிராவிட்டினா என்னன்னே தெரியாது. சரி ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த ஒயிட் ரேபிட்டை ஃபாலோ பண்ணி போக போகிறோம். ஓகே ஓகே ஒயிட் ரேபிட்டு, என்னங்க இது? என்னங்க தலை சுற்றுதுங்க எனக்கு. ஆஹா என்னங்க இது இப்படி வளைஞ்சு வளைஞ்சு போதே. ஏ ஒயிட் ரேபிட்டு நில்லு. ஆஹா தலை சுற்றுதுங்க. ஆஹா இப்போ எப்படிங்க போகிறது? இப்போ எப்படி போகிறது? என்ன நவர முடியல. டேய் காப்பாத்துறா ஒயிட் ரேபிட்டே, எப்படிங்க போகிறது? ஆ ஐயோ யாராவது காப்பாத்துங்க. அட பாவிங்களா, அங்கேருந்து என்ன தூக்கி எரிஞ்சிட்டிங்களாடா. ஓகே நண்பர்களே, நம்ம இந்த வழியாக வந்தாச்சு. இப்போ இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு டோர் இருக்குது. ஆமாம், அட பாவிங்களா, போஸ்டரை வச்செல்லாம் பயன்படுத்துறீங்களாடா. சரி ஓகே, இந்த வழியாக போவோம். இந்த வழியாக ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். இங்கே என்ன இருக்குது? எக்ஸிட்டு. ஐயோ அட பாவிங்களா, தப்பிக்கவே விட மாட்டீங்களாடா. ஓகே எக்ஸிட் டோர் லாக் ஆகிட்டு. ஸோ ஓகே இங்கே ஒரு டோர் இருக்குது, ஓப்பன் பண்ணலாம். Open the door. இங்கே என்ன இருக்குது? இங்கே ஒரு டோர் இருக்குது. ஸோ இந்த டோர் வழியாக போகலாம். ஓகே இங்கே என்ன இருக்குது? என்னது நண்பர்களே, அந்த பெட் டைம் ஸ்டோரி போன சாப்டரில் உள்ள பெட் டைம் ஸ்டோரி வந்து வருது, ஒயிட் ராபிட் ஸ்டோரி. ஓகே அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா ஐ கார்டில் லிங்க் கொடுக்குறேன், இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோ பாருங்கள். ஸோ அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேபிக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு பெட் டைம் ஸ்டோரி சொல்லணும். ஸோ அந்த பெட் டைம் ஸ்டோரியில் தான் இந்த ஸ்டோரி வரும். அந்த ஸ்டோரி தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா காமிச்சானுங்க. சரி ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போகலாம். ஓகே நண்பர்களே, இங்கே ஒரு டோரை நான் பார்த்துட்டேன். ஸோ இந்த டோர் வழியாக தான் தப்பிக்க முடியுமோ தெரியல. அந்த டோர் வழியாக வந்துட்டேன், இங்கே வழி இல்லை. சரி வாங்க இந்த வழியாக போவோம். இங்கே ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். என்னடா இவன் ரிங்கா ரிங்கா ரோசஸ் பாக்கெட் ஃபுல்லாக பைசஸ்னு சுற்றின்னு இருக்கிறான். ஐயையோ ஏதோ சம்பவம் இருக்கே.
அட நார பேரே, உன்னை சும்மா விட மாட்டேன்டா. இதோட ரெண்டு வாட்டி என்ன பயன்படுத்திட்டடா. உன்னை சும்மா விட்டா நீ மறுபடியும் மறுபடியும் வந்து பயன்படுத்துவாடா. உன்னை என்ன பண்ணுறேன்னு பாடுறா. நண்பர்களே, இந்த ஹெலிகாப்டர் எடுத்து அவன் வாயிலே விட்டுருவோம். போடு, வாங்கிக்கிறா. உன்னால சும்மா விட மாட்டேன்டா. இவனெல்லாம் தொட்டியில் போடக்கூடாதுங்க, கீழே போடணும். கீழே இருடா, உன்னை தூக்கி வீசுறேன்டா இன்னைக்கு. நான் செத்து போடா நாயே. நண்பர்களே, நமக்கு ஒரு புது வழி ஓப்பன் ஆகுது. ஸோ இந்த வழியாக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா போகணும்னு நினைக்கிறேன். ஓகே, ஒயிட் ரேபிட்டும் இங்கே என்ன நிற்கிது. ஸோ இந்த ஒயிட் ரேபிட்டை ஃபாலோ பண்ணி தான் நம்ம போகணும். ஓகே நண்பர்களே, வழி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் ரேபிட்டை ஃபாலோ பண்ணி போகலாம். ஓகே, குடுகுடுன்னு ஓடுதுங்க. ஏ ஒயிட் ரேபிட்டு நில்ல, எல்லாம் ஓட முடியல. எப்பா என்னங்க இவ்வளோ ஸ்பீடாக ஓடுதே, எங்கே போச்சுன்னு தெரியலையே. டே யாரு நீ? என்னங்க அவன் மறைஞ்சிட்டான்? என்னங்க அவன் போஸ்டருக்குள்ளே போயிட்டானா? என்னங்க அவன் யாருங்க அவன்? காக்கா முக்கு, காக்கா முக்கு மாதிரி இருந்துச்சுங்க அவனுக்கு. என்னது இது? ஒரு சர்க்கிள்குள்ளே ஒரு கோடு போட்டிருக்கானுங்க. இங்கே என்ன 3 கதவு இருக்குது? சர்க்கிள்குள்ளே கோடு போட்ட கதவு தான் கரெக்டான கதவுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம கரெக்டான கதவு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்தாச்சு. ஐ எக்ஸிட் வந்துருச்சுங்க. இந்த இதா
கிளம்பிருச்சுப்பா, கிளம்பிருச்சுப்பா.
ஐயோ பின்னாடியே துரத்தி வரானே. நண்பர்களே வாங்க, ஸ்பீடாக ஓடலாம். ஆஹா, இந்த வழியாக போகிறது, இந்த வழியாக போவோம். டக்கு டக்குன்னு போவோம் வாங்க. ஓகே, இங்கே ஒரு வழி போகுது. ஐயோ பிளாக் பண்ணிட்டான். இப்போ இந்த வழியாக போவோம். ஐயோ எந்த சைடாக வரான்? ஆஹா, எந்த சைடு போனாலும் அணை கட்டுறாங்களே. டேய் காப்பாத்துங்கடா கடவுளே. புயல் வேகத்தில் ஓடிட்டு இருக்கேன், குறுக்கு எதுவும் வந்துடக்கூடாதுடா சாமி. நண்பர்களே, ஏதோ ஒரு ஃபோட்டோ போட்டுருந்தது, ட்ரையாங்கிள் உள்ள ஒரு கோடு. ஆ இந்த இருக்கு, வந்துட்டேன் வந்துட்டேன். இப்போ என்னமோ அம்புக்குறி போட்டிருக்கியே. ஐயோ ஏன்டா அப்படி இருக்கீங்க? எங்கெங்க டோர் இருக்கு? இந்த டோருக்குள்ளே போய் டக்குன்னு சாத்திடலாம். சாத்திட்டேன். ஐயோப்பா ஜஸ்ட் மிஸ்ஸு. ஆஹா என்னங்க இது, இத்தனை டோர் இருக்கு. ஆஹா எங்கே இந்த அம்புக்குறி போட்டிருக்குன்னு தெரியலையே. எங்கே இருக்கு? ஆ இந்த இருக்கு. Open the door. அப்பாட தப்பிச்சு வந்தாச்சு. இந்த சீட்டாக போவோம். இந்த சீட்டாக போயிட்டு எங்கே போகிறது? ஆ ரேபிட்டு இந்த சீட்டாக போக சொல்லுது. நண்பர்களே வாங்க, இந்த சீட்டாக போயிடலாம். அப்பாடா தப்பிச்சிட்டோன்னு நினைக்கிறேன். அப்பாடா வெண்ட்டுக்குள்ளே வந்துட்டோங்க. சப்பா இந்த சின்ன வெண்ட்டுக்குள்ளே வந்து எப்படியோ தப்பிச்சாச்சு. என்னடா தெரியாது, சர்க்கிட் உள்ளே போகுதுடா, காப்பாத்துக்க. ஏப்பா என்னடா இடம் இது? என்னங்க இது? ஓ என்னங்க எவ்வளோ பெருசாயிட்டான்? இவ்வளோ பெருசாயிட்டானா இல்லை நம்ம குட்டியும் ஆயிட்டோமான்னு தெரியலையே. ஆஹா காப்பாத்துங்க நண்பர்களே. ஒயிட் ரேபிட் இங்கே இருக்கு, ஓடுது பாருங்க. நம்மளும் அது கூட ஓடலாம். ஐயோ பின்னாடி வரான். ஓடு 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 ஓடு. என்னங்க இது எக்ஸிட் இவ்வளோ தூரம் போயிட்டு? ஆஹா எப்படிங்க தப்பிச்சு போக போகிறேன்? என்னங்க இது பிளேனெல்லாம் பறக்குது? ஆஹா இந்த வழியில் போகணும்னு அந்த ஒயிட் ரேபிட் சொல்லுது. வாங்க இந்த வழியாக போகலாம். அதுக்கப்புறம் எப்படி போகுது? அங்கே நிற்கிது பாருங்க, அது பின்னாடியே நம்ம போவோம். அப்போ தான் நம்மளால் தப்பிக்க முடியும். என்னங்க இது ட்ரெயின் வருது? ஐயோ ஆஹா என்னங்க இது ட்ரெயின்லாம் வந்து மோதுதே, என்னென்னமோ நடக்குதே. ஆஹா பால் டப்பாலாம் வந்து விழுவுதே. இப்போ நம்ம எப்படியா தப்பிச்சாகணும். எக்ஸிட் வந்துருச்சு, தப்பிச்சிடுறா.